நெரிசல் சாவு பிறரால் தூண்டப்பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல. தன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன. மகாமக நிகழ்விலே நடந்திருக்கிறது, கும்பமேளா நிகழ்விலே நடந்திருக்கிறது, பெங்களூர் என்று கருதுகிறேன் ஒரு கிரிக்கெட் விழாவின் போது நடந்திருக்கிறது, ஆந்திராவிலே அல்லு அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்திலே அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இதுபோல கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரளுகிற போது, அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு துயரம் இது. அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறார்கள், CBI விசாரணையை எதற்காக கோருகிறார்கள் என்று இன்னும் என்னால் புரிந்து கொள்ள முடியும்.